வேத புஸ்தகத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் இந்த கடைசி கால சம்பவங்களை பற்றி இயேசு சொல்லும்போது அவர் ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், அதாவது உங்களுக்கு உபத்திரவங்கள் பாடுகள் வரும், உங்களை வந்து துன்பப்படுத்துவாங்க. பாருங்க, லூக்கா இருபத்தொன்று பன்னெண்டில் இவைகளெல்லாம் நடப்பதற்கு முன்னே என் நாமத்தின் நிமித்தம் அவர்கள் உங்களை பிடித்து ஜெப ஆலயங்களுக்கும் சிறைச்சாலைக்கும் ஒப்பு கொடுத்து, ஜெயிலில் ஒப்பு கொடுப்பாங்க, உங்களை ஜெயிலில் போடுவாங்க, ஒப்பு கொடுத்து ராஜாக்கள் முன்பாகவும் அதிபதிகள் முன்பாகவும் உங்களை இழுத்து துன்பப்படுத்துவார்கள். கிறிஸ்தவர்களாகிய உங்களை, ஊழியர்களாகிய உங்களை இயேசுவை விசுவாசிக்கிறதுனால துன்பப்படுத்துவாங்க, ஜெயிலில் போடுவாங்க. இது கடைசி காலத்தில் நடக்கும் என்று ஆண்டவர் சொல். ஆனாலும் நீங்கள் பயப்படாதங்க, கலங்காதங்க, அது உங்களுக்கு சாட்சி ஆவதற்கு ஏதுவாக இருக்கும். அது ஆண்டவர் சொல்றார், உங்களில் சிலரை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படுவீங்க. என் நாமத்தின் நிமித்தம், இயேசு என்கிற நாமத்தின் நிமித்தம் உங்களை பகைப்பாங்க, ஜெயிலில் போடுவாங்க, அடிப்பாங்க, கொலை செய்வாங்கன்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். இதுதான் இப்போ நடக்க ஆரம்பித்திருக்கிறது. உலகத்தில் பல தேசங்களில் நடந்து கொண்டிருக்கிற காரியம் இப்போ இந்தியாவிலும் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இது எழுப்புதலுக்கு ஒரு பெரிய ஒரு ஆரம்பம். அதனால் ஊழியம் செய்கிறவங்க, ஊழியக்காரர்கள் பயப்படாதங்க, திடன் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ஜெபிக்கணும். என்ன ஜெபிக்கிறது? நம்மளை துன்பப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, நம்ம மேலே ஏதாவது வழக்கு போட்டு முடைக்கிறோன்னு நினச்சி எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறாங்க. என்ன செய்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதே மாதிரி ஒரு சூழ்நிலை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலாம் அதிகாரத்தில் அந்த முதல் நூற்றாண்டில் ஊழியம் செய் அவங்க அதை ஃபேஸ் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? நீங்கள் அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவளை கட்டளையிட்டார்கள். அவளை பயமுறுத்தி, நாங்கள் இயேசுவை பற்றி பேசக்கூடாது, இயேசுன்ற நாமத்தை சொல்லக்கூடாது. அப்போவே அந்த காலத்தில் இந்த மத ஒரு தீவிரவாத மக்கள் இந்த இயேசுவை பற்றி அறிவித்தவங்களை, சீஷர்களை பயமுறுத்தினார்கள். அப்போ இயேசுவை பற்றி பேசக்கூடாது, உங்களை கொன்னுருவோம், ஜெயிலில் போட்டுருவோன்னு பயமுறுத்தினாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தாங்க, என்ன செய்யறது, நம்ம என்ன தப்பு பண்ணோம்? சமுதாயத்தில் லஞ்சம் வாங்குறவன், ஊழல் பண்ணுறவன், நாட்டையே கொள்ளடிக்கிறவெல்லாம் பெரிய ஆளை சுற்றி திரிகிறான், பெரிய பணக்காரன் ஆயிட்டுன்றான், படங்கள் போடுறான், ஜாலியாக இருக்கிறான், துன்மார்க்கமாக நடக்கிறவனெல்லாம். ஆனால் இயேசுன்ற நற்செய்தி அறிவிக்கிறோம், குடிப்பழக்கத்திலிருந்து இயேசு விடுதலை தர்றாரு, கொலைகாரனை மாற்றுகிறாரு, அவருடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்துகிறார். இதை செய்தால் குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் போடுவதும் அடிப்பதும் பயமுறுத்துவதெல்லாம் நடக்குதை, என்ன பண்ணுவது? இதெல்லாம் அந்த காலத்திலே நடந்தது. அப்போ என்ன பண்ணாங்க?
இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து பாருங்க. அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு ஜெபித்தார்கள். நம்முடைய ஒரே ஆயுதம் ஜெபம், ஜெபம், ஜெபம். இதைத்தான் வேதம் போதிக்கிறார். நம்ம போய் ரோட்டில் ரோடு மறியல், ட்ரெயின் மறியல் அதெல்லாம் செய்யக்கூடாது, செய்ய மாட்டோம். உலக மக்களை போல நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், எங்கள் கிறிஸ்தவங்களுக்கு பாதுகாப்பில் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. நமக்கு வந்து வேதம் கற்றுக் கொடுக்கிறது தான் நம்ம பின்பற்ற வேண்டும். உலக மக்களைப் போல அரசியல்வாதிகளைப் போல செயல்படக்கூடாது. ஆனால் நம்முடைய பாதிப்பை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தலாம், அது தவறு கிடையாது. எஸ்தர் அந்த காலத்தில் வந்த உபத்திரவத்தை ராஜாவுக்கு தெரியப்படுத்தினாள். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள், கஷ்டங்களை நமக்கு வந்து ஒரு சுதந்திர நாட்டில் வாழுகிறோம். இது மத சார்பற்ற ஒரு நாடு. இங்கே வந்து பல மதத்தை சார்ந்த மக்களும் பல இன மக்களும் இருக்கிறாங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா இயற்கையை வழிபடுகிறவங்க தான் இந்தியாவில் அதிகம். இயற்கையை வழிபடுகிறவர்கள், முன்னோரை வழிபடுகிறவங்க தான் இந்தியாவில் அதிகம். அவங்க அது ஒரு மத நம்பிக்கை அவங்களுக்கு. சீக்கியர்கள் இருக்காங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க. இந்துக்களுடைய நம்பிக்கை அது தெய்வ வணக்கம், அவங்களுடைய நம்பிக்கை வேறு. சீக்கியர்கள் அவங்க ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்க நம்பிக்கை வேறு. புத்த மதத்தினர் அவங்க நம்பிக்கை வேறு. ஜைன மதத்தினர் அவங்க நம்பிக்கை வேறு. இஸ்லாமியர்கள் அவங்க வந்து இருபது கோடிக்கு மேலே இருக்காங்க இந்தியாவில், அவங்க நம்பிக்கை. அது மாதிரி கிறிஸ்தவங்க மூணு பர்சன்ட் தாங்க, இவ்வளோதான் இருக்குது, மூணு பர்சன்ட் தான் இருக்கிறோம். கவர்மெண்ட் அப்படி தானே ரிப்போர்ட் சொல்லுது, அவ்வளோதான். அப்போ இவ்வளோதான் இருக்கிறோம். இது மாதிரி நிறைய மதங்கள் இருக்கிறது, நிறைய இன மக்கள் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே சம உரிமை இந்தியாவில் அரசாங்கம் தந்திருக்கிறாரு. மூல சட்டத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கிறாரு. எல்லா மதத்தினருக்கும் சம உரிமை உண்டு. அவங்கவுங்க கடவுளை வணங்கலாம், அவங்கவுங்க கடவுளை ஆராதிக்கலாம், அவங்கவுங்க கடவுளை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லலாம் என்பது மூல சட்டத்தில் இருக்குது. இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தில் இருக்கிறாரு. மதத்தை பரப்பலான்னு கூட இருக்குது அதில். உலக நம்ம மதத்தை பற்றி பேசுவதில்லை, ஆனால் இந்திய சட்டத்தில் இருக்குது. அவங்கவுங்க இந்துக்கள் அவங்க மதத்தை பரப்பலாம், இஸ்லாமியர்கள் அவங்க மதத்தை பரப்பலாம், ஜைனர்கள் அவங்க மதத்தை பரப்பலாம், அவங்கவுங்க மதத்தை பேசலாம் அப்படின்னு சொல்லி இந்தியா சட்டமே நமக்கு உரிமை கொடுத்திருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் பறிக்கப்படுகிறது, அதெல்லாம் மூடப்படுகிறது, அதெல்லாம் ஒடுக்கப்படுகிறது. என்னப்பா அது வந்து ஒரு தேசத்தில் நடக்கிற ஒரு அநீதியான காரியம். ஏன்னா சட்டத்துக்கு புறம்பானதை ஆள்றவங்க செய்யக்கூடாது. ஆனால் அது நடக்கிறது அந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து ஜனநாயக நாடு, எல்லா மதமும் இனமும் இணைந்த நாடு. ஏன் அமெரிக்கா கிறிஸ்தவ நாடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இங்கிலாந்து சொல்கிறீங்க, அங்கே எத்தனை இந்து கோயில்கள் கட்டப்படுகிறது? அங்குள்ள கிறிஸ்தவங்க நடிக்கிறாங்களா, உதைக்கிறாங்களா, மிதிக்கிறாங்களா? எல்லாருக்கும் சம உரிமைன்னு அவங்க சுதந்திரம் கொடுத்து எல்லாமே நடக்கிறதுல எல்லா நாடுகளிலேயும். அப்போ இதெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அப்போ நம்ம கிறிஸ்தவர்கள் இந்த தேசத்தில் இருக்கிறதற்கு உரிமை இல்லையா என்று சொன்னால் எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஏன் தாக்கப்படுகிறோம், ஏன் இப்படி நமக்கு உபத்திரவம் கொடுக்கப்படுகிறது என்றால், இது கடைசி காலத்தில் நடக்கிற ஒரு காரியம். கிறிஸ்தவங்களுக்கு உபத்திரவம் உண்டு, பாடுகள் உண்டு, சபைகள் தாக்கப்படும், ஜெயிலில் போடுவாங்க, அடிப்பாங்க, சிலர் கொலை செய்வாங்க அப்படின்னு வேதத்தில் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறார். அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது.
அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யறது? போராட்டம் நடத்துகிறதா? நம்ம போய் மறியல் நடத்துகிறதா? இல்லை, நம்ம ஜெபிக்கணும். சபைகள் ஜெபத்தை அதிகப்படுத்தணும். ஊழியர்கள் ஜெபத்தை அதிகப்படுத்தணும். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை அதிகப்படுத்தினா அற்புதங்கள் நடக்கும். அது எப்படி ஜெபிக்கணும்? நம்மளை துன்பப்படுத்துறவங்களை அழிச்சு போடுன்னு ஜெபிக்கிறதா? இல்லை, நம்ம எப்படி ஜெபிக்கணும் இந்த மாதிரி சூழ்நிலையில் என்பதும் வேதத்தில் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. தயவு செய்து எடுங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து நூற்றி அறுபத்தி ஆறாவது பக்கம் புதிய ஏற்பாட்டில். அதுக்கு அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனாயிருக்கிறீர். புறஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியங்களை சிந்திப்பானேன் என்றும் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினால் உரைத்தீரே. இதெல்லாம் தீர்க்க தரிசனமா bible இல் சொல்லப்பட்ட காரியம். ஆளுகிறவர்களும் அதிகாரிகளும் இயேசுவுக்கு விரோதமாய் எழும்பி கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்பி துன்பப்படுத்துவார்கள் என்பது சொல்லப்பட்ட காரியம். அந்தபடி உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன்குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி ஏரோதும், அந்த காலத்தில் இந்த ஏரோது ராஜா, பொந்தி பிலாத்து என்கிற கவர்னர், அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்த. புறஜாதிகளோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாகவே கூட்டம் கூடினார்கள். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் செய்யப்படுவது இயேசுவுக்கு விரோதமாய் செய்யப்படுவதற்கு சமம். இப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்பதாம் அதிகாரம் வாசித்தால், சவுல் என்கிற ஒரு யூத மத வைராக்கியமுள்ள வாலிபன் எழும்பி கிறிஸ்தவர்களை கொலை செய்தான், ஜெயிலில் போட்டான், கிறிஸ்தவங்களை துப உபத்திரவப்படுத்தினான். கிறிஸ்தவனை கேட்டாலே பிடிக்காது, அவங்களை இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி வீடு வீடாக நுழைஞ்சு கிறிஸ்தவனை ஜெயிலில் கொண்டு போடுன்னு அவ்வளோ கொடுமைப்படுத்தினான். bible இருக்குது. அப்போ இயேசு அவனை சந்தித்தார். சந்திக்கும் போது என்ன சொன்னார்? சவுலே சவுலே, ஏன் என் பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறாய்ன்னு சொல்லலை, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? உம்மை துன்பப்படுத்தின யாரு? நான் இயேசு என்று இயேசு வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினால் இயேசுவை துன்பப்படுத்துவதற்கு சமம். கிறிஸ்தவ ஆலயங்களில் நம்ம வந்து உடைத்தோம், மூடினோம், தட்டினோம், அவங்கள முடைக்கணும் என்றால் இயேசுவுக்கு விரோதமாய் செயல்படுகிறோம் என்ற அர்த்தம். அவருக்கு விரோதமாக நின்று யாரும் அவரை ஜெயிக்க முடியாது. இயேசுவை யாரும் ஜெயிக்க முடியாது. வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன். நீங்கள் என்னென்னு நம்ம நினைக்கிற மாதிரி கிறிஸ்தவங்க அது ஒரு மனித கூட்டம், மத கூட்டம் அல்ல.
அதுக்கு பின்னால் இருப்பவர் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொல்லுகிறார், என்னை ஏன் நீ துன்பப்படுத்துகிறாய் என்று ஆண்டவர் கேட்டார். அப்போ அப்படிதான் ஆண்டவர் சந்தித்தார். அந்த சவுலை சபைக்கு விரோதமாய் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்பினவனை இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணுகிற ஆளாய் ஆண்டவர் மாற்றிட்டார். இந்தியாவில் இது நடக்க போகுது பாருங்க. நிறைய பேர் இப்போ எதிர்க்கிறவங்க, சபையை அடிக்கிறவங்க, உடைக்கிறவங்க நாளைக்கு bible ஐ வச்சுட்டு பிரசங்கம் பண்ணுவாங்க. ஏன் நான் இல்லை, இயேசுவை கேலி பண்ணி இயேசுவை கேவலமாக பேசினவன் இன்றைக்கு அந்த இயேசுவை பற்றி நானே bible ஐ வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல. அப்போ அதனால் எதான் நடக்கும். அது மாதிரி இதுதான் அவங்க வந்து bible இல் பார்க்குறோம். அவங்க வந்து அவங்க ஜெபிக்கும் போது நீங்கள் அவங்க உம்முடைய இயேசுவுக்கு விரோதமாக இவங்கெல்லாம் கூட்டம் கூடி இருக்கிறாங்க சொல்லிட்டு என்ன ஜெபிக்கிறாங்க பாருங்க. இருபத்தொன்பதாம் வசனத்திலிருந்து கவனிங்க. நம்ம தேவ பிள்ளைகள் வசனத்தின்படி ஜெபிக்கணும். அப்போ அந்த ஜெபம் வல்லமை உள்ளது. என்ன ஜெபிக்கிறாங்க? இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து. ஆளுகிறவங்க எங்களை பயமுறுத்துறாங்க. ஏரோது, பிலாத்து, இந்த அதிகாரத்தில் உள்ளவங்கெல்லாம் எங்களை பயமுறுத்துறாங்க. மத அந்த தலைவர்கள், யூத மத தலைவர்களெல்லாம் பயமுறுத்துறாங்க. பேசக்கூடாது இயேசுவை பற்றி, உங்களை ஒழிச்சிருவோம் அழிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. அவருடைய பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து. முப்பதாவது வசனம் பாருங்க. உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து. பார்த்தீங்களா, அவங்க என்ன ஜெபிக்கிறாங்க? பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவளுக்கு அனுகிரகம் செய்தருளும். bible இல் அவங்களுடைய ஜெபம் விரோதிக்கிறவங்களை அழிச்சிரும் அப்படின்னு ஜெபிக்கலை. நம்ம அப்படி ஜெபிக்கக்கூடாது. நம்மளுக்கு விரோதிக்கிறாங்க, ஜெயிலில் போடுறாங்க, நம்மளை தண்டிக்கிறாங்க, நமக்கு தீமை செய்கிறா கூட அவங்கள நேசித்து அவங்கள மன்னித்து தான் நம்ம ஜெபிக்கணும். அவங்க அழியட்டும், ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வரட்டும், அவங்கெல்லாம் நொறுங்க, அப்படிலாம் நம்ம ஜெபிக்கக்கூடாது. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். அவங்க அவங்க மதத்தில் வைராக்கியமாக இருக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் அரசாங்கம் அதிகாரத்தில் உள்ளவங்க தப்பு பண்ணும்போது அது அநீதி. அதை பார்த்துட்டு ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். ஆண்டவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். இந்தியாவில் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் தானே பார்க்க போகிறோம், நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ அநீதியை தேவன் சகித்து கொள்ள மாட்டார். ஒரு கிராமத்துக்கு சுவிசேஷம் சொல்ல, எங்கள் வே எங்கள் ஊருக்கு ஏசுலாம் வேண்டாங்க போங்க அப்படின்னு சொன்னால் அது தப்பு இல்லை, அது அவங்க விருப்பம், போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அதிகாரத்தில் உள்ளவங்க அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி சர்ச்சுக்கு சீல் வைக்கிறேன், ஊழியக்காரனை ஜெயிலில் போடுறேன், பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறேன்னு உள்ளே போட்டிங்கன்னா அது அநீதி. அதை பார்த்துக்கிட்டு ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்க. நான் அன்பாக சொல்லுகிறேன். ஏன்னா இனி இந்தியாவில் வரப்போகிற காரியத்தை எனக்கு bible மூலமாக அறிந்ததுனால சொல்லுகிறேன். தயவு செய்து don't play with heavenly father, the almighty God. அவரோட விளையாடாருங்க. அவர் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறார். மோகன்லாசஸை அழிச்சிருவேன், இந்த ஜெப வீட்டை இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு எழும்பின மத தீவிரவாதிகள் எங்கள் ஊரில் இருந்தாங்க. இன்னைக்கு he was no more. அவங்க இல்லை, அவங்கள காணும். நான் அவங்கள நேசித்து அவங்கள பிளஸ் பண்ணி தான் ஜெபிச்சேன். ஆனால் அவங்களாம் இல்லை.
ஊழியம் நிற்கிறது, இயேசு நிற்பார். இந்த சுவிசேஷம் எல்லா மக்களுக்கு அறிவிக்கப்படும். இயேசு சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறும். இதை யாரும் தடுத்துற முடியாது. அவருடைய வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தம் இல்லை. அதனால அவர் பாடு சகிக்க நாங்கள் ஆயத்தம். நீங்கள் திட்டுங்க, ஏசுங்க, கேவலமாக பேசுங்க, அடித்தா கூட பட்டுக்கொண்டு ஊழியம் செய்வோம், அவ்வளோதான். திருப்பியெல்லாம் அடிக்க மாட்டோம். எங்களுக்கு அது தெரியாது. இயேசு எங்களுக்கு கற்றுக்கோ, ஒரு கண்ணத்தில் அது அடுத்த கண்ணத்தையும் காமிச்சிரு, அடி வாங்கிக்க. எனக்கு ஊழியம் செய்யணும் அடி வாங்கு, எனக்கு ஊழியம் செய்யணும் அவங்கள ஜெயிலில் போடுவாங்க, பொய்யான குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, உபத்திரவத்தை சகிக்கணும். அப்படிதான் இயேசு சொல்லி கொடுத்தார். அதனால் சகிக்கிறதுக்கு ஆயத்தம், அடிபட ஆயத்தம். ஆனால் அநீதியாக செயல்பட்டால் ஆபத்து அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு தான். அதனால் இங்கே அவங்க ஜெபிக்கிறாங்க. என்ன ஜெபிக்கிறாங்க பாருங்க. தேவரீர் அவருடைய பயமுறுத்தல்களை கவனியும். நாங்கள் அந்த சட்டம் கொண்டு வருவோம், இந்த சட்டம் கொண்டு வருவோம், இல்லாமல் பண்ணிடுவோம். பயமுறுத்தல்கள் அதை கவனித்து இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும்படி அப்படிதான் ஜெபிச்சாங்க. நம்ம அப்படிதான் ஜெபிக்கணும். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பலத்த அற்புத அடையாளங்கள் தேசத்தில் நடக்கணும், எங்கள் மத்தியில் நடக்கணும். நீங்கள் ஜனங்களுக்கு அற்புதம் செய்யுங்க. வியாதி வியாதியஸ்தரை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டும். ஆண்டவர், வியாதியஸ்தரை குணமாக்குங்க. என் ஜனம் பாவம் வியாதியில் கஷ்டப்படுறாங்க, குணமாக்குங்க, அற்புதம். அப்படிதான் நம்ம ஜெபிக்கணும். இதான் இயேசு கற்றுக் கொடுத்த முறை. பார்த்தீங்களா? இயேசு நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார்னு அப்படி ஜெபம் பண்ணுங்க. அதனால ஆண்டவரே, இந்த பாடுகளெல்லாம் பார்த்து சோர்ந்துராதங்க, பயப்படாதங்க. நம்மளை பயமுறுத்த தான் சாத்தான் விரும்புகிறான். பயந்து பயந்து முடக்கி. இன்னைக்கு பெரிய சபை தலைவர்லாம் பயப்படுறாங்க. எதுக்கு இதெல்லாம் பேசணும், எதுக்கு அதெல்லாம் சொல்லணும், நம்ம சும்மா இருந்து ஏதோ என்ன உங்கள் ராஜ்யத்தை கட்டுறீங்களா, சபை கட்டுறேன்னு சொல்லிட்டு உங்க உங்களுக்கு சொத்து சேர்த்து நீங்கள் சுகமாக வாழ்ந்துருக்க நினைக்க, அது ஊழியம் கிடையாது. சுவிசேஷத்தை அறிவிக்கணும். பாடு உண்டுன்னு சொன்னார். பாடு இல்லை, நிந்தை இல்லை, உபத்திரவம் இல்லைன்னா நீங்கள் என்ன ஊழியக்காரன், ஊழியம் உங்கள் ஊழியம் சரியில்லைன்னு அர்த்தம். பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்து தான் ஊழியம். இயேசு சொல்லி கொடுத்த ஊழியம், bible சொல்லுகிற ஊழியம் அதுதான். அதனால நம்ம இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரோ அதன்படி ஜெபிக்கணும், செயல்படணும். அப்போ ஆண்டவர் சொல்றாங்க, வசனம் சொல்லுது, அவங்க எப்படி ஜெபிச்சாங்கன்னா, இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கணும், வியாதியஸ்தரை குணமாக்கும்படி ஆண்டவர் கரத்தை நீட்டி ஜனத்துக்கு அற்புதம் செய்யணும். ஊழியக்காரங்க முழு தைரியத்தோடு வசனத்தை சொல்லணும், பயந்துடக்கூடாது, முடங்கிடக்கூடாது. ஜெயிலில் போட்டால் ஜெயிலில் சுவிசேஷம் சொல்லுவோம், அப்படிதானே bible இருக்கு. பவுலை கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லி அவங்கெல்லாம் ஜெயிலில் ரட்சிக்கப்படுறாரு, ஜெயிலில் உள்ள கைதிகள் ரட்சிக்கப்படுறாங்க, அப்படிதானே bible இல் இருக்குது. அதுக்கு தான் மோகன்லாசை ஜெயிலில் கொண்டு போனால் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அங்கே இருக்கிற நாலு பேர் ரட்சிக்கப்படுவாங்கல்ல, அதுக்காக கொண்டு போகலாம். அதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கணும். லாக்கப்பில் போட்டு அங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லி அவங்கள ரட்சிப்புகளை நடத்தணும். அதுக்காக ஒரு வேளை கொண்டு போகலாம். எல்லாத்துக்கும் ஆயத்தமாக இருக்கணும். பாஸ்டர் ஊழியக்காரன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் நடத்துறதுக்கு மட்டும்தானா? இயேசுக்காக பாடுபடுறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அப்போ நம்ம ஜெபிக்க வேண்டியது என்ன? ஊழியக்காரர் தைரியத்தோடு வசனத்தை சொல்லணும்.
அதுக்கு அனுகிரகம் பண்ணும், ஆண்டவரை தைரியப்படுத்தும். யாரும் ஊழியக்காரங்க சுதந்திரக்கூடாது. அறுபது பேருக்கு மேலே ஜெயிலில் இருக்காங்க இந்தியாவில், வட இந்தியாவில், இன்னும் இந்தியாவுடைய சில மாநிலங்களில் பாஸ்டர்மார்கள் சபை நடத்துகிறவங்க. அப்போ அவங்க ஆண்டவரை தைரியப்படுத்துங்க, சுதந்திரக்கூடாது, அவங்க தைரியமாக அவங்களுடைய ஊழியத்தை செய்ய பலப்படுத்துங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஒவ்வொரு குடும்ப ஜெபத்தில் நீங்கள் எல்லாம் அதுக்காக இணைந்து ஜெபம் பண்ணுங்க. இப்போ இந்த பாடு இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் சபைகள் பா பாடுகள் வரும் என்று தான் bible இல் சொல்லப்பட்ட சத்தியம். கடைசி கால அடையாளத்தில் வந்து மத்தேயு இருபத்தைந்து அதிகாரத்தில் இருபத்தி நாலு அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி இந்த உபத்திரம் உலக அளவில் கிறிஸ்தவங்களுக்கு வரும், நம்ம அதுக்கெல்லாம் ஆயத்தமாக இருக்கணும் என்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறாரு. ஒன்று சொல்லட்டுமா? இன்னொரு காரியம், உலக அளவில் இரத்த சாட்சிகள், வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கல இரத்த சாட்சிகள், இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தவங்க, அவங்க ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறாங்க. அப்போ அவர் சொல்லப்படுகிறது, இரத்த சாட்சிகளின் அந்த இரத்த சாட்சிகளுடைய அந்த அர்ப்பணிப்பு பூரணமாகணும், இன்னும் பல இரத்த சாட்சியாக மரிக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவ யூனிவர்சிட்டி பிரபலமானது உலக அளவில், அவங்க எல்லாத்தையும் நியூஸை சேகரித்து ஒரு காரியம் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன வெளியிட்டிருக்கிறாங்க தெரியுமா? ரெண்டாயிரம் வருஷமாக சபை ஆரம்பிக்கப்பட்ட அப்போஸ்தலர் காலத்திலிருந்து இதுவரைக்கும் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரிச்சவங்க எவ்வளோ பேர் தெரியுமா? ஏழு கோடி இரத்த சாட்சிகள், செவன்டி மில்லியன். இது வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷத்தில் ஏழு கோடி பேர் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரிச்சிருக்கிறாங்க. இதுதான் ரெக்கார்டு. கடந்த இருபதாம் நூற்றாண்டில் மட்டும், ஒரு நூறு வருஷத்துக்குள்ள, இருபதாம் நூற்றாண்டில் மட்டும் நூறு வருஷத்துக்குள்ள இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரிச்சவங்க மூன்றரை கோடி பேர், முப்பத்தஞ்சு மில்லியன் மரிச்சிருக்கிறாங்க. கடந்த பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரிச்சவங்க எவ்வளோ பேர் தெரியுமா? ஒன் மில்லியன், பத்து லட்சம் பேர் மரிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை நம்ம இரத்த சாட்சியாக மரிச்சவங்க ஒன்பது லட்சம் பேர். இப்பவும் இரத்த சாட்சியாக மரித்து கொண்டு தான் இருக்கிறாங்க இயேசுவுக்காக. தெரியுமா உங்களுக்கு? ஆப்கானிஸ்தானுக்கு தென்கொரியாவிலிருந்து ஒரு இருபது இருபத்தோரு பேர் மிஷினரியாக போனாங்களாம். அந்த மக்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லணும், அந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னு. தாலிபான் தீவிரவாதிகள் அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள எல்லாரையும் பிடிச்சிட்டாங்க. அவங்கள தலையை வெட்டுவோன்னு அறிவிச்சிட்டாங்க. இயேசுவை அறிவிச்சதுக்காக தலையை வெட்டுவோம், உங்களை கொல்ல போகிறோன்னு அறிவித்து முகமூடி அணிஞ்சு கதியில் பட்டயத்தோட அவங்கள எல்லாரையும் முழங்கால் போட்டு நிறுத்தினாங்க. அவங்க யாருமே பயப்படலை. அவங்க சொன்னாங்க, இயேசுவை நாங்கள் அறிவிக்க வந்தோம், நாங்கள் செத்தா பரலோகத்துக்கு போவோம். அவங்ககிட்ட முதல்ல யார் சாக போகிறீங்க போட்டி போட்டாங்களே, ஏன் தலையை வெட்டு, முதல்ல நான் சாகிறேன் நான் சாகிறேன்னு சொல்லி. தெரியுமா உங்களுக்கு? அதில் பதினெட்டு பேர் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாங்க. மூணு பேர் சவுத் கொரியா சார்ந்த மூன்று பேரை எப்படியோ ஒரு காரியத்தில் விடுதலை பண்ணிட்டாங்க. அந்த மூன்று பேரில் ஒருவர், அவரை பற்றி பேட்டி எடுத்த போது ஒரு ஊழியக்காரர் சொல்கிறாங்க, எங்களை வந்து தலையை வெட்டுவோன்னு அவங்க நிற்கிறாங்க, நாங்களை கொல்ல போகிறாங்க, எங்களுக்கு பயமே வரல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் முந்தின என்ன முதல்ல கொல்லு, நான் முதல்ல சாகுறேன், பரலோகத்துக்கு போகிறேன்னு சொல்லி, எப்படி உங்களுக்கு தைரியம் அந்த பயம் இல்லாமல் போச்சு அப்படின்னு அவன்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்லுகிறார், இயேசு பிரத்யட்சமாக எங்கள் பக்கத்தில் நின்றார். நாங்கள் அதுக்கு முன்னால் அவர் ஆவியில தான் தரிசிச்சிருக்கிறோம், அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறோம். ரத்த சாட்சியை மறிக்கிற நேரம் இயேசுவே வந்து எங்கள் பக்கத்தில் நின்றார். அவரை என் கண்ணால் பார்த்தேன். அதனால தான் நான் இயேசுவோடு மோட்சத்துக்கு போகிறேன், ஏன் தலை வெட்டுன்னு கேட்டேன். அப்போ ரத்த சாட்சியாக மறிக்கும் போது, ஒரு ஊழியக்காரன் ஜெயிலில் போடப்படும் போது அந்த ஜெயிலுக்குள்ளே இயேசு வருவார். ஒரு ஊழியக்காரன் அடிக்கப்படும் போது இயேசு அடிக்கப்படுகிறார், அந்த அடி அவர் வாங்கிக் கொள்கிறார். ஒரு ஊழியக்காரனை கொடுமைப்படுத்தும் போது இயேசு அங்கே நிற்கிறார். அதனால தான் அவனுக்குள்ள தைரியம், மரிப்பதற்கு ஆயத்தம், மரிப்பதற்கு ஆயத்தம். இவ்வளவு பேர் ரத்த சாட்சியை மரிச்சிருக்காங்க தெரியுமா? இதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. ரத்த சாட்சிகளின் அந்த ஜபத்தை பற்றி வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதியிருக்கல, பார்க்குறீங்கல்ல. இன்றைக்கு அது நடந்து ரே ஸ்தேவான் ரத்த சாட்சியாய் மரித்தார். அது மாதிரி எத்தனை பேர் மரிச்சிருக்கிறாங்க. இப்பவும் ரத்த சாட்சியா பல தேசத்தில் கிறிஸ்தவ ஊழியர்கள் கொல்லப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி இது வந்து கடைசி காலத்தில் நடக்கும். இரத்த சாட்சிகள் எழும்புவாங்க எழுப்புதல் காலத்தில். அதுதான் இப்போ நடக்கிறது. உபத்திரவத்துக்கு பயந்தா நீங்கள் ஊழியக்காரனாக இருக்க முடியாது. போய் வியாபாரம் பண்ணுங்க, யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. எதுக்கு சபையை வச்சு வியாபாரம் பண்ணுறீங்களா நீங்கள்? சபைன்னா ஊழியம், ஊழியம்னா பாடு உபத்திரம் வரும், மறிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதுக்கு தான் ஊழியம். அதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் bible சொல்லுகிற ஊழியம். யாரும் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, ஒன்றும் பேசிடக்கூடாது. நாங்கள் சுவிசேஷமும் சொல்ல மாட்டோம், இயேசுவை பற்றி சொல்ல மாட்டோம். உள்ள வரவங்களுக்கு மட்டும் பேசி பேசி காணிக்க மட்டும் வாங்கன்னா என்னையா ஊழியம் செய்கிறோம் நம்ம? இதை bible சொல்கிற ஊழியமா? ஒவ்வொரு தேசத்தில், சீனா தேசத்தில் எத்தனை பேர் ரத்த சாட்சியாக மறிச்சு கொண்டிருக்காங்க தெரியுமா? சபை நடத்துகிறவங்க. அதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். இது எழுப்புதல் காலம். அப்போ நம்ம ஜெபிக்கும் போது என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே அற்புத அடையாளம் செய்யுங்க, வியாதியஸ்தரை குணமாக்குங்க, உங்களுடைய ஊழியக்காரர் தைரியத்தோடு வசனத்தை வந்து அவங்க பிரசங்கம் பண்ணணும், தைரியப்படுத்துங்க, யாரும் சோர்ந்துடக்கூடாது அப்படின்னு அதுக்கு தான் நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். இந்த ஜெபம் பண்ண என்ன நடக்கும்? அவர்கள் ஜெபம் பண்ணின போது கூடியிருந்த இடம் அசைந்தது. அப்போது ஆவியானவர் இறங்குகிறார், பலமாக இறங்குகிற உபத்திரவ காலத்தில் தேவன் பலமாய் இறங்குவார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். வேத வசனத்தை அவங்க தைரியமாக சொன்னாங்க, இயேசுவை பற்றி தைரியமாக சொன்னார்கள். இதெல்லாம் சரித்திரம், வேத புத்தகத்தில் அது எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம வசனத்தில் உள்ள மாதிரி ஜெபம் பண்ணணும். ஊழியர்களை தைரியப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, யாரும் சோர்ந்துடக்கூடாது, பயந்துடக்கூடாது, தைரியமாக ஊழியம் செய்ய கிருபை கொடுங்க. அவங்க ஜெயிலில் இருக்காங்கன்னா ஆண்டவரை பலப்படுத்துங்க. அவங்க த இயேசுக்காக பாடு அனுபவிக்கிற அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், அவங்களை பலப்படுத்துங்க, அவங்களை தைரியப்படுத்துங்கன்னு நம்ம ஜெபிக்கணும். ஜெபம் பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா? ஜெபம் பண்ணால் அந்த ஜெபத்துக்கு என்ன பதில் வருது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் பாருங்க. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் நூற்றி அறுபத்தி ஏழாவது பக்கத்தில், அப்பொழுது அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. அவங்க ஜெபிச்ச மாதிரி நடக்குதா? அற்புத அடையாளத்துக்காக ஜெபிச்சாங்க, நடக்குது பார்த்தீங்களா? அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது.
செத்தவங்க உயிரோடு எழுப்பப்படுறாங்க, சப்பானிகள் நடக்கிறாங்க. அந்த உபத்திரவ காலத்துல தான் பலத்த அற்புதங்கள் நடக்கிறது. இனிமேதான் இந்தியாவில் இயேசுவின் நாமத்தில் பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்க போகிறது. நீங்க வேணா பாருங்க, இப்ப நடக்கிற அற்புதத்தை பார்த்து ஆச்சரியப்படுறல, இதை விட பெரிய அற்புதம் இனிமேதான் இந்தியாவில் நடக்க போகிறது. இயேசுவின் நாமத்தினாலே பலத்த அற்புத அடையாளங்கள் நடக்கும். அதான் அவங்க வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியம். ஜெபிக்க ஜெபிக்க நடக்கிற காரியம் பலத்த அற்புத அடையாளம் நடக்கும். அதான் வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்பதாம் அதிகாரம் வாசிக்கும் போது இந்த சவுல் என்கிற வாலிபன் தான் சபையை உபத்திரப்படுத்தினான், துன்பப்படுத்தினான், கிறிஸ்தவங்களை அழிப்பேன் என்று எழும்பினான். இப்போ அவன் ரட்சிக்கப்பட்டு ஊழியக்காரனா மாறிட்டான். இந்தியாவில் நடக்கும். இன்னைக்கு சர்ச்சை அடிக்கிறவங்க, போதகர் அடிக்கிறவங்கெல்லாம் நாளைக்கு bible ஓட ஊழியம் செய்வாங்க. அவங்க தான் தைரியமாக ஊழியம் செய்வாங்க, இயேசுவை பற்றி தைரியமாக அறிவிப்பாங்க, அவங்க எழும்புவாங்க. அது மாத்திரம் இல்லை, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னெண்டாம் அதிகாரத்தில் வாசித்தால் இந்த ஏரோது என்கிற ராஜா தன்னுடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தினான் தப்பாக பயன்படுத்தினான். அந்த ஊழியர்களை அழிக்க, ஊழியர்களுடைய தலையை வெட்ட யாக்கோபை கொலை செய்தான், பேதுருவை ஜெயிலில் போட்டான், தவறான காரியத்தை செய்தான், அநீதியாக செயல்பட்டான். என்ன நடந்தது பாருங்க. கர்த்தர் அவனை அடித்தார், அவன் புழு புழுத்து செத்தான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னெண்டு இருபத்தி மூன்றுல அந்த வசனம் இருக்கிறாரு. அதிகாரத்தில் இருக்கவங்க தப்பு பண்ணா தேவன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். கவனமா இருக்கணும், அநீதியாக செயல்படக்கூடாது, நீதியாக செயல்படணும். கிறிஸ்தவங்க தப்புன்னா தண்டனை கொடுக்கணும். தப்புன்றவங்க யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியதுதான். சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கும் மக்களுக்கு நன்மை செய்கிறதற்கும் அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா தேவன் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். நீதி உள்ள நியாயாதிபதி. ஏரோது புழு புழுத்து செத்து போயிட்டான்னு சொல்லப்பட்டு இருக்கிறார். இது மாதிரி bible இல் இருக்க எல்லாமே உபத்திரவம், அதுக்காக ஜெபம், இந்த ஜெபத்தினால என்ன நடக்கும் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த நாட்களில் சபைகள், தேவ பிள்ளைகள், ஊழியர்கள் ஜெபத்தை அதிகப்படுத்துங்க. நீங்கள் முழங்கால நில்லுங்க, சபையை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுங்க. இரவெல்லாம் ஜெபிச்சாங்கல்ல அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரத்தில், அந்த ஜெபத்தில் பழக்குவீங்க. அப்போ ஜெபிக்க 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 தேசத்தில் நன்மை உண்டாகும். நம்ம ஜெபத்தினால கொள்ள நோய் தடுக்கப்பட்டிருக்குது. நம்ம ஜெபத்தினால இன்னும் வறுமை இந்த காரியம் தடுக்கப்படும், பஞ்சம் தடுக்கப்படும். நம்ம ஜெபத்தினால இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம ஜெபத்தினால நம்ம தேசத்தை அந்த மாதிரி ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கட்டும் நினைக்கிறவங்களுடைய திட்டங்களை மாற்றி எல்லா மக்களும் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம தேசத்துக்கு அப்படிதானே ஜெபிக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், எல்லாரும் உயர்த்தப்படணும்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம தேசத்துக்காக ஜெபிக்க ஜெபிக்க தேசத்தில் சுபிட்சம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். அதுக்காக நம்ம வந்து bible இல் சொல்லப்பட்ட மாதிரி நம்ம ஜெபிக்கணும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம், கொஞ்ச நேரம் ஜெபிக்கலாமா? முழங்கால் படியிட்டு இவைகளை மனதில் வைத்து கருத்தாக ஜெபிக்கணும். நான் வேறு செய்தியெல்லாம் கொண்டு வந்திருந்தேன். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில் இதை குறித்து தான் உங்களுக்கு தெளிவாக பேச சொல்லி ஜெபிக்க சொல்லுகிறார். வேதாகமத்தில் இந்த மாதிரி காலத்தில் நம்ம என்ன செய்யணும்னு எழுதப்பட்டு இருக்கிறார். உலக மக்களை போல சிந்திக்கக்கூடாது, அரசியல்வாதிகளைப் போல நம்ம செயல்படக்கூடாது. வேதாகமத்தில் சொல்லப்பட்டபடி நம்ம செயல்படணும், ஜெபிக்கணும். இது ஆண்டவர் சொல்லி இருக்கிற காரியம்.